வணக்கம், welcome to Newtech Electronics. இன்னைக்கான இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்மக்கிட்ட உடஞ்ச ஒரு நோக்கியா டிவி வந்து வந்திருக்கு. அதை வந்து இப்போது ரெடி பண்ண போகிறோம். அதை ரெடி பண்ணுறதுக்கு இப்போ நம்ம ஃபஸ்ட்டு இதனோட பேக் டோர் ப்ளஸ் வந்து மாடல் நம்பர் எல்லாமே பார்த்துட்டு நம்ம கிட்ட இருக்கக்கூடிய சேம் இதே ஒரிஜினல் பேனலை வந்து நம்ம இந்த டிவிக்கு வந்து ரீப்ளேஸ் பண்ண போகிறோம். இப்படி ரீப்ளேஸ் பண்ணுறப்ப நம்மளுக்கு டிவினோட லைஃப் டைம் வந்து இன்க்ரீஸ் ஆகும். நம்மளுக்கு டிவி வாங்குறத விட ஒரு பாதி காஸ்ட்லேயே வந்து இதை வந்து ரெடி பண்ண முடியும். அப்படிங்கிறனால தான் நம்ம வந்து இந்த மாதிரி வீடியோ வந்து கண்டினியூவாக மேக் பண்ணிருக்கோம். இது ஃபஸ்ட்டு நம்ம இதனோட கீழ் பேக் டோர் ஓப்பன் பண்ணிட்டு இதனோட மாடல் நம்பர் வந்து நான் காமிக்கிறேன் பாருங்கள். இப்போது S T three one five one A zero seven one X C three இதுதான் இதனோட பேனல் மாடல் நம்பர். இப்போ இந்த பேனலை வந்து நம்ம ஜஸ்ட்டு ரிமூவ் சேஃபாக ரிமூவ் பண்ணி எடுத்துட்டு இதுக்கு சேம் இதே ஒரிஜினல் பேனலை வந்து நம்ம இப்போ ரீப்ளேஸ் பண்ண போகிறோம். இது ஒரு ஃப்ரேம் மாடல் தான், அதனால் வந்து ரொம்ப நம்ம காம்ப்ளிகேட்டடாக இருக்காது. ஜஸ்ட் வந்து இதனோட ஓப்பனிங் இதெல்லாமே ரொம்ப சிம்பிளாக தான் இருக்குது. ஓப்பனர் வச்சு சுற்றி கார்னர் எடுத்து விட்டோம் அப்படின்னா ஜஸ்ட்டு ரிமூவ் பண்ணிக்கலாம். இது ஒரு ஒரே பார்ட்டு தான். இந்த பேனலு ப்ளஸ் வந்து இந்த ஸ்கேலர் அப்படிங்கிறது அந்த ஒரே பார்ட்டாக தான் வரும். நம்ம இந்த பார்ட் அப்படியே டோட்டலாக எடுத்துகிட்டு தான் ரீப்ளேஸ் பண்ண போகிறோம். இது உடஞ்ச பீஸ் ஏதாச்சும் உள்ளே இருக்கா அப்படிங்கிறதையும் நம்ம வெரிஃபை பண்ணிக்கணும். ஏன்னா இருந்துச்சு அப்படின்னா உள்ள ஸ்க்ராச்சஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு அதிகம். இது நம்ம மாற்றக்கூடிய புது பேனல். இந்த பேனலோட மாடல் நம்பர் காமிக்கிறேன் பாருங்கள். இதனோட மாடல் நம்பர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா S T three one five one A zero seven one X C three. ஏற்கனவே இதே மா இதுதான் காமிச்சிருந்தாங்களா, அதே எக்ஸாக்ட் மாடல் பேனலே தான் நம்ம ரீப்ளேஸ் பண்ணுறோம். அதனால கிளாரிட்டி வைஸ் வந்து ஒரு பர்சன்டேஜும் டவுன் ஆகாது, அதே மாதிரி பக்காவாக இருக்கும், புதுசு மாதிரியே இருக்கும். இது வந்து பேனலுக்கு மேலே வந்து ரேப்பர் ஷீட் வரும். இந்த ரேப்பர் ஷீட்டை வந்து நம்ம அப்படியே விட்டுறணும். விட்டுறணும்னா கஸ்டமர் போக வரைக்கும் விட்டுறணும். அதுக்கப்புறம் கம்பல்சரி ரிமூவ் பண்ணிடணும். ஏன்னா இந்த ஷீட் மேலே இருக்கிறப்ப ஸ்க்ராச்சஸ் ஆகாது. நம்ம எடுக்கிறோம் வைக்கிறோம் அந்த இதில் ஸ்க்ராச்சஸ் ஆகாமல் இருக்கிறக்காக அது சேஃப்டிக்காக நாங்கள் வச்சுருக்கோம். பட் இது கம்பல்சரி கஸ்டமர் ரெண்டுக்கு போகணுன்னா ரிமூவ் பண்ணிடணும். இது அப்படியே வச்சு யூஸ் பண்ணக்கூடாது. இதனோட ஃபிட்டிங் எல்லாமே நம்ம கரெக்டாக அதனோட பொசிஷனில் ஃபிட் பண்ணிட்டு எல்விடிஎஸ் கேபிளை வந்து நம்ம ப்ராப்பராக இதில் கனெக்ட் பண்ணுறோம். கனெக்ட் பண்ணிட்டு அவுட்புட் பார்க்குறோம். இப்போ இதை ஃபினிஷிங் பண்ணதுக்கப்புறம் நம்ம பவர் ஆன் பண்ணுறோம் டிவியை. நம்மளுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா எந்த விதமான ஒரு சின்ன ஒரு ஒரு கிளியரன்ஸ் இல்லை அப்படிங்கிற அந்த கம்ப்ளைண்ட் இல்லாமல் பக்காவாக ஒரிஜினலாக அதே மாதிரி ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் சாட்டிஸ்ஃபைடாக வந்திருக்கு. இதே மாதிரி உங்கள் டிவினோட